நடிகர் ரஞ்சித் இயக்கி நடிச்சிருக்கக்கூடிய குழந்தை கேர் ஆஃப் கவுண்டம்பாளையம் அப்படின்னு சொல்லக்கூடிய திரைப்படம் தமிழகம் முழுவதும் இன்றைக்கு ரிலீஸ் ஆகிறதா இருந்துச்சு. இந்நிலையில் இந்த திரைப்படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகலை, ரிலீஸ் தேதி தள்ளி போகுது அப்படின்னு அந்த படக்குழுவை சேர்ந்தவரும் படத்தோட இயக்குனர் கம் நடிகருமான ரஞ்சித் அறிவிச்சிருக்காரு. இதற்கான பின்னணி என்ன? ஏற்கனவே இந்த படத்தை தமிழ்நாட்டில் ரிலீஸ் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கடுமையான போராட்டங்கள்லாம் முன்னெடுக்கப்பட்டுச்சு. அந்த வகையில் நடிகர் ரஞ்சித் இயக்குனர் பயந்துட்டாரா? அதுக்கு அவரே பதில் சொல்லியிருக்காரு. இதுக்கு பயம் காரணம் இல்லை, மக்களோட பாதுகாப்பு தான் காரணம். என்னை நம்பி நிறைய தியேட்டர் ஓனர்ஸ் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண காத்திருந்தாங்க. ஆனால் அங்கே பதட்டம் வந்துடக்கூடாது, அவங்களுக்கு எந்த சேதமும் ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த படத்தோட ரிலீஸ் தேதியை தள்ளி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு ரஞ்சித். இந்த படத்தில் என்னதான் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் ஒரு வகையில் ஒரு பெற்றோர்கள் பார்த்து வைக்கக்கூடிய திருமணத்துக்கு எதிராக நடக்கக்கூடிய காதல் திருமணத்தோட மறுபக்கத்தை பேசக்கூடிய ஒரு படம். ஆனால் அதில் குறிப்பாக பட்டியல் சமூக மக்களை குறி வச்சு ஏராளமான வசனங்கள், நெகட்டிவ் வசனங்களாக வச்சிருந்தாரு ரஞ்சித். ஒரு வகையில் இது கவுண்டர் பட்டியல் சமூக மக்களுக்கு இடையில ஒரு யுத்தமாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி தான் பட்டியல் சமூக மக்கள் இந்த படத்துக்கு ரொம்ப கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. அதுலேயும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை குறி வச்சு ஒரு படத்தோட காட்சி அமைப்பில் ஒரு கட்சியினுடைய பேரை ஓசிகா அப்படின்னு வச்சிருந்ததா இருக்கலாம், அல்லது மாட்டுக்கறி சாப்பிட்டு வளர்ந்த உடம்புல இது அப்படின்னு சொல்லி பெண்களை கொச்சைப்படுத்தியும், அதே நேரத்தில் மாட்டுக்கறி உணவு கலாச்சாரத்தை கொச்சைப்படுத்தியும் ட்ரெய்லரில் வச்ச வசனமே பெரிய அளவில் எதிர்ப்பையும் கிளப்புச்சு. இப்படி படம் முழுசுமே அது மாதிரி உனக்கு காலேஜில் சேர அப்பா அம்மா கையெழுத்து முக்கியமாக இருந்துச்சு, பள்ளிக்கூடத்தில் சேர அப்பா அம்மா கையெழுத்து முக்கியமாக இருந்துச்சு, ஆனால் கல்யாணத்துக்கு மட்டும் எங்கள் கல்யாணம் முக்கியமாக இல்லைல்ல அப்படிங்கக்கூடிய வசனங்களாக இருக்கலாம். இப்படி படம் முழுவதுமே ரொம்ப குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினரை குறி வச்சோம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை குறி வச்சோம், நெகட்டிவ் வசனங்கள் வச்சிருக்கிறதா சொல்லி விசிகா தமிழகம் முழுவதுமே இந்த படத்துக்கு எதிராக கடுமையான எதிர்ப்பை கிளப்பியிருந்தாங்க. இந்நிலையில் இன்றைக்கு படம் ரிலீஸ் செய்யப்படும் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று நள்ளிரவுல படக்குழுவினுடைய நடிகர் கம் இயக்குனரான ரஞ்சித் இந்த மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அதில் நான் பயந்துரல கண்ணுங்களா, நான் முழுக்க முழுக்க மக்களோட பாதுகாப்புக்காக தான் தள்ளி போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு ரஞ்சித். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கவுண்டம்பாளையம் படத்துக்கு எதிர்பார்ப்போட காத்திருந்தீங்களா அல்லது வழக்கமான படமாக தான் அதையும் பார்த்துருந்தீங்களாங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.